அத்தான் நம்ம வீட்டுக்கு வராரு அப்படின்னு வச்சுக்கோங்க, அக்கா வீட்டுக்கார் வீட்டுக்கு வந்தாங்கன்னா குழந்தையாள்கள் தான் அவங்களுக்கு உணவு பரிமாறி கவனிப்பாங்க.
இதுக்கு என்னங்கிற இப்ப?
ஸோ இப்போ நீங்க உங்கள் அன்புக்குரிய அத்தான்களை கவனிக்க போறீங்க, அன்பா உணவு கொடுத்து, ரைட்டா?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அவங்கள திக்குமுக்காடுற அளவுக்கு அவங்களுக்கு நீங்க அதை கொடுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க அவங்களை சாப்பிட வைக்க வேண்டியது உங்க வேலை.
என்ன இவன் கணக்கு?
என்ன மாதிரி எக்ஸ்கியூஸ் சொல்லி தப்பிச்சுக்க முடிஞ்சா தப்பிச்சுக்க முடிஞ்சது உங்க வேலை, ரைட்டா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்போது நம்ம
நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
ஜிஜு கம் கியர்.
லட்டு.
லட்டு சரி. ஆ ஊட்டணுமா?
இல்ல குடு. அவ ஊட்டி 2 சாப்பிட்டா நான் 4 ஊட்டுவேன், சாப்பிடணும்.
ஓ, இது நல்ல போட்டி.
சோலி முடிச்சு.
தம்பி சுகர் எவ்வளவு இருக்குது?
எனக்காக இன்னும் ஒன்னே ஒண்ணு.
ஒன்னே சாப்பிடுங்க தான். அப்படிதான் குளிஞ்சா கொடுக்குறது எல்லாமே நல்லா இருக்குமா?
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
5 லட்சம் கொழுந்தியாட்ட வாங்கிட்டு இப்ப என்ன தம்பி பேபி?
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார்.
நீங்க ஒண்ணும் அன்பா ஊட்டுற மாதிரி இல்ல, வச்சு வாயில குத்துற மாதிரி இருக்கு. இன்னைக்குதான் எப்படி?
ஆஹா. சொந்த காசுல சூனிய வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
எங்க அம்மா வந்திருந்தா இன்னொரு 5 ஊட்டி இருப்பாங்க.
என்ன தம்பி ராஜ வாழ்க்கை போல இருக்கு. இதான் கொழுந்தியா பிச்சு கொடுக்குது பாருங்க.
இவங்களுக்கு வேற ஒரு பழக்கம் இருக்கு, யாராவது வச்சுட்டே இருந்தாங்கன்னா வேண்டான்னு சொல்லுவாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணல.
ஆனா வச்சுட்டாங்கன்னா சாப்பிடுவாங்க.
வச்சுனா சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கொடுத்துறோம். எல்லாம் சும்மா சொல்றாங்க.
பொய் பொய் பொய்.
இப்போ ஊட்டி விடுறாங்க, சாப்பிடுங்க. சாப்பிடு தம்பி. சாப்பிடுப்பா.
இல்ல கொஞ்சோண்டு.
ஓ, அந்த வடை தான் போயிட்டு இருக்கா உள்ள. கண்ணு தெரியல, சொல்ல முடியாம தான் குடிக்கீங்களா? அந்த கார வடை தான் உள்ள போதா? தண்ணி குடிக்காது.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா. எரியுதே, அங்க பிடிச்சி எரியுதே எரியுதே.
அந்த ஆள் சத்தம்.
ஐயோ அப்பா, ஐயா காப்பாத்துறா காப்பாத்துறா, என்ன காப்பாத்துறா.
கண்ணு கலங்குது, அந்த வடை வாய்க்கு போலன்னு சொல்ல முடியாம அழுதுட்டு இருந்தீங்களா தம்பி? மோர் கொஞ்சம் சாப்பிடுறீங்களா தம்பி?
நான் ஊட்டுவேன் சார், அவர் இப்ப என்ன கொஞ்சிட்டே ஊட்டணும்.
இல்ல புரியல.
ஊட்டுவீங்க, அவர் கொஞ்சிக்கிட்டே உங்களுக்கு ஊட்டணுமா?
இல்ல சார், என்ன இப்படி பண்ணிட்டு போனா அவ காண்டாகுவா.
தின்னுங்க தின்னுங்க, புஜு புஜு பண்ணுங்கப்பா. நீ பண்ணணும், பண்ணல இப்படி புளிஞ்சா கழிச்சிங்க. நல்லா புஜு புஜு பண்ணு, புஜு புஜு பண்ணு, பண்ணிட்டு இப்ப புஜு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
எனக்கு நானே வச்சுக்கிட்ட சூன்யம்.
இந்த நம்ம கொடுத்தேன். அவன் பாவம் என்ன நிலைமையில இருக்கானே தெரியாம நீ கொஞ்சம் சொல்றவன். அடிச்சிருக்காருல்ல வீரமானவங்க அவர். என்ன சார் புளிய கலந்துட்டாங்களா?
புளிய கலக்கிட்டாங்க.
April fool.
ஆத்தடி எத்த தண்டி. சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
ஆக்சுவலா அவங்க ஊட்டவில்ல, உன்னை போட்டு தள்ள வந்திருக்காங்க.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
சின்ன வயசுல அவ வீடு தொடக்கிறேன்னு தொடச்சு சமத்தியா ஒரு அடி வாங்கினான். எங்க வாங்கினான்?
ஐயோ,
தாடையில.
தப்பு.
சொல்லி வாய் மூடல, உடனே வைக்குது பாரு ஆப்பு.
ரெண்டு பல்லு அதே ஸ்லாண்டிங்கா உடையற மாதிரி அடி வாங்கினான். இப்ப கேப் போட்டிருக்கா.
சார் கேப் போட்டு மறைச்சிட்டாங்க சார். தெரியாது.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறான்.
தெரிஞ்சிருக்கணும்ல.
எத்தனை வாட்டி
சொல்லவே இல்ல சார்.
ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு, மாப்பிள்ளைக்கு மறைச்சு உடச்ச பல்ல வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க. என்ன பனிஷ்மெண்ட்?
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா. என்னையா டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்குற நீ?
அவ ஏதோ இப்படி இப்படி நம்பியார் மாதிரி பண்றா. அடிக்கணுமா நீ?
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ? அடி பாவி மகளே.
சரி அடிக்கிறியா?
ஏய் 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 மிஸ்டர்,
என்னம்மா பொழுதுபோக்கா ஒருத்தனை வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க?
அவ வந்து அவளுக்கு கடிக்கிறனா ரொம்ப பிடிக்கும். கடிச்சு வைக்கிறியா?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
எதை பார்த்து ரொம்ப பயப்படுவா?
சுத்தமா பயம் இல்ல.
ஒரு விஷயம் இருக்கு.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
அது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
தெரிஞ்சிருக்காதுன்னா அப்புறம் எதுக்கு கேக்குறேன்?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஆக்சுவலி நீங்க லவ் மேரேஜ் இல்ல, தெரிஞ்சிருக்கணும்ல உங்களுக்கு.
லவ் மேரேஜ் வரையா?
சோலி முடிச்சு.
சரி சொல்லிடுங்க நீங்க.
அக்கா வந்து பேர்ட்ஸ் பார்த்தா ரொம்ப பயப்படுவா.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இப்ப கோழி திடீர்னு பறந்து வந்தா?
கோழி தான் முக்கியமா பிடிக்காது.
கோழி தான் முக்கியமா
பிடிக்காது.
என்னடி இது?
தெரியாது.
சொன்னதில்ல சார்.
இதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் கட்டாயம் கொடுக்கணும்.
நாங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுத்தா அவளுக்கு பிடிக்காது. சோ நான் அவர் கூட இப்போ ஒரு போட்டோ எடுக்கணும்.
ஏமா அவருக்கு தண்டனை கொடுக்க சொன்னா உங்க அக்காவுக்கு தண்டனை கொடுக்குறீங்க?
உள்ள இவ்ளோ காண்டு வச்சின்னு எப்படி என் கூட நீ சிரிச்சினே சுத்துற?
ஆனா உங்க அக்கா பயப்படுற பறவை நீங்க தான் நினைக்கிறேன். வாங்க.
எனக்கு சும்மாவே பக்கத்துல நின்னாலே பிடிக்காது சார்.
பக்கத்துல
நின்னாலே பிடிக்காது.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
இதை ஃப்ரேம் பண்ணி மாட்டிடுமா? நல்லா தான் இருக்கு.
நக்கல்யா அவனுக்கு.
இல்லம்மா நல்லா
இல்ல, நான் இப்பவே டெலீட் பண்றேன்.
டெலீட். ஏய் நீ கையறா போட்டோ எடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு.
எனக்கு கண்டிப்பா போட்டோ அனுப்பிச்சிட்டு தான் டெலீட் பண்ணணும்.
இல்ல சார், போட்டோ எடுக்கணும் தான் ஃபர்ஸ்ட் பெர்மிஷன். சோ அதனால அனுப்புறது வந்து
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சொல்லல.
எடுக்கணும்னு கேட்டீங்க, அனுப்பணும்னு நீங்க அப்ப
எடுத்தாச்சு, அவ்வளவு. அது சொல்லல. இன்னும் பாருங்க சார், என்ன இது வெறுப்பேத்தணும்னே பக்கத்துல பக்கத்துல போய் நின்னுட்டு இருக்காங்க.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
நீங்க வாங்க. தம்பி நீ வாங்கி டெலீட் பண்ணு. பண்றா.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
டிராவல் எல்லா டிராவலும் பண்ணிருக்காங்க சார். எந்த டிராவல் எங்க அக்காவுக்கு பிடிக்காது.
பிடிக்காதுன்னா பஸ் தான்.
நோ, பைக் டிராவல் அவளுக்கு பிடிக்காது, ரொம்ப பயப்படுவா.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
ஓகே, என்ன தண்டனை? என்ன what is punishment?
எங்க மாமா வந்து டார்லிங் கூப்பிடணும் என்ன. எங்க அக்காவுக்கு ரொம்ப பயப்படுவாரு. டார்லிங் கூப்பிட மாட்டாரு.
இதுதான் தவறான விஷயம்.
யாருமே தண்டனை எல்லாம் கொடுக்கல. இதுங்களுக்கு என்ன ஆசையோ அதெல்லாம் அக்காவுக்கு தண்டனை.
முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் அவருக்கு தண்டனை.
அவருக்கு இருக்கு. நம்ம என்ஜாய் பண்ணிப்போம். தண்டனை வீட்ல போய்
வீட்ல போய் தண்டனை இருக்கு.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கூப்பிட இப்படி கூப்பிட்டது இல்ல இது வரைக்கும். சோ ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடுறேன். சொல்லு டார்லிங்.
ஐயோ
சுச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே பண்ணுதே வெக்க வெக்கமா.
அண்ணா.
அண்ணனா?
ஆமா சார்.
அக்கா வீட்டுக்காரர் எப்படி அண்ணன்?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
எங்க அப்பா கேபிள் ஆபரேட்டர். எங்க அப்பா கிட்ட கேபிள்ல ஒர்க் பண்ண வந்தாங்க.
ஆஹா.
அண்ணா
என்னம்மா டீ கடைக்கார கூப்பிட்ட மாதிரி இருக்கு. அண்ணே நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடுங்க.
ஸ்கூல்ல அவளுக்கு ரொம்ப பிடிச்ச மிஸ்ஸோட நேம் சொல்லுங்க.
படிச்ச ஸ்கூல்ல இல்ல டீச்சர் நேம் இல்லாம சொல்லுவாங்க.
தெரியாதா? என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
இப்போ பொழுதனைக்கு பேசிட்டு தான் இருக்காங்க ரெண்டு பேரும். ஒரு ஸ்கூல்ல பிடிச்ச மிஸ் பேர் கூட தெரியல சார்.
தெரியல.
இந்த பாரு, எதுக்கு ஒரு லிமிட் இருக்கு.
பாப்பாக்கு எதனா ஒரு கவிதை சொல்றீங்களா?
காந்தி பிறந்த பொண்ணு, இதுதான் நான் லவ் பண்ண பொண்ணு.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
Super super.
ஏமா இதுக்கு கையெல்லாம் வேற கொடுக்குறீங்க?
வாழ்க்கை துணைகள்.
துணைகளா? என்ன தம்பி?
ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு கவிதை எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க சார்.
யாருக்கு?
அக்காக்கு.
அக்கா கவிதை. அதை நீ ஏன் படிச்ச?
கொஞ்சம் ஷையா இருக்கு சார் சொல்றதுக்கு.
என்ன தம்பி அப்படி என்னடா எழுதுன?
கைபேசியில் தருமுத்தம் கன்னத்தில் சேராது, திரு வருகிறேன் கன்னத்தில் தருகிறேன்.
அதே
அடே பேயில போமா இலே.
எனக்கே தெரியாது.
இந்த கவிதை மேட்ரு.
ஆமா சார், எடுத்து அது அனுப்ப வச்சிருக்கு போல இருக்கு.
அது யாருக்கும் அனுப்ப வச்சிருக்கு?
சாம்பார் ஆப்பு எனக்கு.